சிவத்தலமாகிய திருவிசைநல்லூர் என்னும் திருவிசாலூரில் வாழ்ந்தவர் ஸ்ரீதர வெங்கடேச தீட்சிதர். இவரை ஸ்ரீதர அய்யாள்வாள் என அன்புடன் அழைத்தனர். இவரது தந்தை மைசூர் மகாராஜாவிடம் திவானாக பணிபுரிந்தார். இவரின் ஒரே மகன்தான் ஸ்ரீதர அய்யாவாள். இளமையிலிருந்தே ஆன்மீக ஈடுபாடு கொண்ட இவர் பக்தி பாடல்கள் பாடி வந்தார். தந்தையார் இறந்த பின்னர் திவான் பதவி கிடைத்தும் ஏற்கவில்லை. தாயின் அனுமதியுடன் தந்தையின் சொத்துக்களை தானம் செய்துவிட்டு திருத்தல யாத்திரை புறப்பட்டார். குறிப்பாக காவிரி கரையிலுள்ள சிவத்தலங்களை தரிசித்தபடி வந்தார். திருவிடை மருதூரிலுள்ள மகாலிங்க சுவாமியை தரிசித்ததும் தன்னை மறந்து பரவசம் கொண்டார். மகாலிங்க சுவாமியின் பிரசாதம் இல்லாமல் அன்றாட உணவு ஏற்பதில்லை என்ற நிலைக்கு உயர்ந்தார். நாள் முழுவதும் புயலுடன் கனமழை பெய்தது. திருவிடைமருதூர் கோவிலுக்கு செல்லும் வழியிலுள்ள காவேரி நதிபாயும் வாய்க்காலை கடக்க முடியாது என்னும் நிலை உருவானது. நாள் முழுவதும் சாப்பிடாமல் விரதம் இருக்க தீர்மானித்தார். அன்றிரவில் யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்கவே கதவை திறந்தார். வாசலில் நின்றவர் பரிச்சயமான சிவாச்சாரியார், திருவிடைமருதூர் கோவில் அர்ச்சகர். மழையில் நனைந்து வந்திருக்கிறாரே என பதறினார். தலை துடைக்க துண்டு கொடுத்தார் ஸ்ரீதர ஐயாவாளின் மனைவி. மாற்று உடையாக வேட்டியும் கொடுத்தார். தேடி வந்த காரணத்தை சொன்னார் சிவாச்சாரியார். உங்களின் மன உறுதி எனக்கு தெரியும். மகாலிங்க சுவாமி பிரசாதம் சாப்பிட்ட பிறகுதானே நீங்கள் அன்றாட உணவை கூட சாப்பிடுவீர்கள். இன்று கோவிலுக்கு வர முடியாததால் பட்டினி கிடப்பீர்களே என்று பிரசாதம் கொடுக்க வந்தேன் என்றார். இதை கேட்டு மனம் நெகிழ்ந்த ஸ்ரீதர ஐயாவாள் தன் வீட்டில் இரவு தங்கும்படி வேண்டுகோள் விடுத்தார். சிவாச்சாரியாரும் சம்மதித்தார். ஸ்ரீதர ஐயாவாளின் மனைவி உணவு பரிமாறினார். நானும் பசியுடன் இருந்ததால் நன்றாக சாப்பிட்டேன் என்றார் சிவாச்சாரியார். ஆன்மீக விஷயங்களை நெடுநேரம் பேசிவிட்டு தூங்கினார். அதிகாலை கண்விழித்த ஸ்ரீதர அய்யாள்வாள் அருகில் தூங்கிய சிவாச்சாரியாரை காணாமல் தவித்தார். கோவிலில் பூஜைக்கு நேரமாகிவிட்டதால் சொல்லாமல் போயிருக்கலாம் என்றாள் மனைவி. மழை விட்டாலும் வாய்க்காலில் வெள்ளம் போகுமே, சிவாச்சாரியார் அதை எப்படி தாண்டி இருப்பார் என கவலைப்பட்டார். அப்போது ஸ்ரீதர ஐயாழ்வாளின் மனைவி, நேற்று சிவாச்சாரியார் வரும்போதும் வெள்ளம் ஓடி இருக்குமே, எப்படி கடந்தார் என நீங்கள் யோசிக்கவில்லையே என்றார். பிரசாதம் கிடைத்த மகிழ்ச்சியில் எதுவும் தோன்றவில்லை என பதிலளித்தார். அவசரமாக குளித்துவிட்டு அன்றாட பூஜையை முடித்து கோவிலுக்கு கிளம்ப தயாரானார். வாய்க்காலில் வெள்ளம் செல்வதால் வேண்டாமே என மனைவி தடுத்தாள். மகாலிங்க சுவாமி என்னை வழிநடத்தி செல்வாரம்மா, கவலைப்படாதே என்றார். வெள்ளத்தில் தட்டு தடுமாறி ஒரு வாராக திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோவிலை அடைந்தார். சன்னதியில் இவருக்கு முன்பாக சிவாச்சாரியார் நின்றிருந்தார். ஸ்ரீதர ஐயாவாளின் கண்களுக்கு கருவறையில் சுவாமி சற்று களைத்திருப்பது போல தோன்றியது. அதை தெரிவித்த போது எனக்கு தோன்றிய எண்ணமே உங்களுக்கும் தோன்றுகிறதே என்ற சிவாச்சாரியார் மேலும் பாவம், நேற்று கோவிலுக்கு வராததால் நீங்கள் பட்டினி கிடந்திருப்பீர்களே என்றும் கேட்டார். திடுக்கிட்ட ஸ்ரீதர அய்யாள்வாள், நீங்கள் தானே நேற்றிரவு பிரசாதம் கொண்டு வந்து கொடுத்தீர்கள். நான் கொடுத்த வேட்டியை ஏற்றதோடு என் வீட்டு உணவையும் சாப்பிட்டு பெருமைப்படுத்தினீர்களே என்றார். மேலும் இன்று அதிகாலை எப்போது கிளம்பி கோவிலுக்கு வந்தீர்கள் என்றல்லவா நான் கேட்க வேண்டும் என்றார். நானா? நேற்றிரவு மழை பெய்ததால் கோவிலிலேயே தங்கிவிட்டேன், எங்கும் போகவில்லையே என்றார் சிவாச்சாரியார். மகாலிங்க சுவாமி என்று கூவிய ஸ்ரீதர அய்யாள்வாள் அவரது வேட்டி சுவாமி மீது இருப்பது கண்டு அதிசயித்தார். இந்த அதிசய நிகழ்வுக்கு பின்னர் ஒரு நாள் கார்த்திகை அமாவாசை என்று தன் தந்தையார் ஸ்ரீலிங்கராயரின் திதியை அனுசரித்தார் ஸ்ரீதர அய்யாள்வாள். பகல் நேரத்தில் பிச்சைக்காரன் ஒருவன் பசியுடன் வீட்டு வாசலுக்கு வந்தான். அந்தணருக்கு தயாரித்த சிரார்த்த உணவை அவனுக்கு சாப்பிட கொடுத்தார். சிரார்த்த உணவை மற்றவர்கள் சாப்பிடக்கூடாது, எஞ்சியிருந்தால் பசுவிற்கு கொடுக்க வேண்டும் என்பது விதிமுறை. இதை மீறிய ஸ்ரீதர அய்யாள்வாள் மீது கோபித்தபடி அந்தணர்கள் வீட்டை விட்டு வெளியேறினர். ஐயாவாளின் செய்கையால் தீட்டு ஏற்பட்டதாகவும் காசிக்கு சென்று கங்கையில் நீராடினால் மட்டுமே திதி கொடுக்க முடியும் என்றும் அந்தணர்கள் தெரிவித்தனர். அன்றைய திதி நேரம் முடிவதற்குள் எப்படி காசிக்கு செல்ல முடியும் என வருந்திய ஸ்ரீதர அய்யாள்வாள் மயங்கி விழுந்தார். கனவில் தோன்றிய சிவன், உன் வீட்டு கிணற்றில் கங்கையை வரவழைக்கிறேன் என்று சொல்லி மறைந்தார். கண் விழித்த ஸ்ரீதர அய்யாள்வாள் கங்காஷ்டகம் என்னும் பாடல் பாட கிணறு பொங்கியது. அவர் பாடி முடித்ததும் அவர் வீட்டு கிணற்றிலிருந்து கங்கை பொங்கியது. கிணற்றிலிருந்து நீர் மேலெழுந்து வழிந்து பெருக்கெடுத்து ஊருக்குள் புகுந்து வெள்ளக்காடானது. இதை கண்டு அதிசயித்த மக்கள் ஸ்ரீதர வெங்கடேச தீட்சிதரை வணங்கி கங்கை நீரில் நீராடினர். சிரார்த்தம் செய்ய வந்த அந்தணர்கள் தங்கள் தவறை உணர்ந்து மகானிடம் மன்னிப்பு கேட்க மகானும் கங்கையிடம் தணியுமாறு பிரார்த்தித்தார். கங்கையும் அடங்கி அந்த கிணற்றிலேயே நிலைத்து பின்னர் அந்தணர்கள் திதி கொடுத்தனர். அன்றைய தினம் மாலை வேளையில் திருவிசநல்லூர் ஈசன் கருவறையில் ஒரு துண்டு சீட்டு இருந்தது. அதில் இன்று மதியம் ஸ்ரீதர வெங்கடேசன் வீட்டின் திதியில் உணவருந்தியதால் இரவு நைவேத்தியம் வேண்டாம் என்று எழுதியிருந்தது. தாழ்த்தப்பட்டவராக ஸ்ரீதர வெங்கடேச தீட்சிதர் வீட்டிற்கு வந்து உணவருந்தி சென்றது சிவபெருமான் என்பதை உணர்ந்த அனைவரும் அவரை போற்றி பணிந்தனர். இந்த அற்புத நிகழ்வு ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் அமாவாசை தினத்தன்று கங்கா பூஜை நீராடல் என்னும் விழாவாக திருவிசநல்லூர் மகான் ஸ்ரீதர வெங்கடேச திருமடத்தில் நிகழ்கிறது. மகான் தன்னுடைய கங்காஷ்டகத்தில் கங்கையே நீ இங்கேயே ஸ்திரமாக இரு என்று வேண்டுகிறார். அதனால் இந்த கிணற்றில் உள்ள தீர்த்தம் எல்லா நாளிலும் கங்கை தீர்த்தமே. இன்றைக்கும் கார்த்திகை அமாவாசையில் இந்த கிணற்றில் கங்கை பொங்கி வருவதாக ஐதீகம். இங்கு கங்கை பொங்கும் விழா பத்து நாட்கள் கொண்டாடப்படுகிறது. விழா நாட்களில் தினமும் அன்னதானமும் வழங்கப்படுகிறது. பத்து நாட்கள் நடைபெறும் விழாவில் பத்தாம் நாள் கார்த்திகை அமாவாசை அன்று கங்கை கிணற்றில் பொங்குகிறது. அன்றைய இரவு முழுவதும் திவ்ய நாம சங்கீர்த்தனம் நடக்கும். கார்த்திகை அமாவாசை அன்று அதிகாலை காவிரி நதிக்கு சென்று சங்கல்ப ஸ்நானம் செய்து விட்டு அங்கிருந்து தீர்த்தம் கொண்டு வந்து கிணற்றில் விடுவார்கள். பின்னர் கிணற்றுக்கு கங்கா பூஜை நடத்திவிட்டு காலை ஐந்து மணியிலிருந்து எல்லோரும் நீராடுவார்கள். இது மிக பெரும் பாக்கியமாகும். சிவ சிவ.